கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபை, இரக்கம், அன்பு, சமாதானம், சந்தோஷம், தேவனுடைய மகிமை, அவருடைய சித்தம், அவருடைய பிரசன்னம், அவருடைய பரிசுத்தம் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் காணப்படுவதாக இயேசுவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் புதிய மாதத்தில் மார்ச் 1ஆம் தேதி இன்றைக்கு இந்த புதிய மாதத்தில் 2025வது ஆண்டில் தேவனுடைய மகா பெரிய கிருபையினால 2 மாதங்களை நாம் கடந்து இந்த 3வது மாதத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த 3வது மாதத்தில் வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் எதை நிறைவேற்றுவார்? யோபு 23:14 வசனத்துல யோபு சொல்றாரு, எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். என்ன அப்படி எப்படி அப்படின்னா, அவர் யாரு? சர்வ வல்லவர். அவர்தான் நிறைவேற்றுவார். தம் வாயினால் சொன்னதை தம் கரங்களினால் நிறைவேற்றுவார். மனிதனால முடியாது. நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். யோபுனுடைய வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றின போது அவனுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஹல்லேலூயா. யோபு பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள். மனைவி அவனை பார்த்து சொல்றா, ஏய் தேவனை தூஷித்து ஜீவனை விடு. அப்படிப்பட்ட கஷ்டம். ஆனாலும் உறுதியாய் எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். அவங்களுடைய நண்பர்கள்லாம் வந்து எல்லாருமே அவனை குறித்து நன்மையா பேசல. ஏய் நீ இப்படி ஆனதுக்கு காரணம் நீதான்டா, நீ ஏழைகளுக்கு கொடுக்கல, அவங்களுக்கு நீ அது செய்யல, இவங்களுக்கு இது செய்யல, கடை வாங்கின வஸ்திரத்தை திருப்ப கொடுக்கலன்னு இவன் என்னென்னலாம் நன்மை செய்தானோ அந்த எல்லா நன்மைகளையும் அவர்கள் இவன் செய்யாதபடிக்கு சொல்லி, இதனாலதான் உனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி அவன் மனதை, அதை சொல்லுவாங்கல்ல, புண்பட்ட காயத்தை மீண்டும் கீறினா எப்படி இருக்கும், அது போல மீண்டும் மீண்டும் அவர்கள் அவனை வேதனைப்படுத்தினார்கள் தன் வார்த்தையினால். ஆனால் யோபு சொல்லுகிறார், எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை பார்த்து, உங்கள் பிள்ளைகளை பார்த்து, உங்கள் வீட்டு காரியங்களை பார்த்து அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்றாங்களா? சொல்லுவாங்க, ஏய் இயேசுவை தேடி போனீங்க, உனக்கு என்ன நடந்தது? நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டையே, உன் குடும்பத்துல ஏன் இப்படி நடக்குது? கட்டாயம் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து பிசாசு பேசுகின்ற வார்த்தை இதுதான். மனிதர்கள் மூலமாய் பேசுகின்ற வார்த்தை இதுதான்.
ஆனால் யோபுவை பார்த்து, ஏன்னா பிசாசு தானே சோதனை கொண்டு வந்தான் யோபுக்கு. அப்ப பிசாசு மனுஷங்க மூலமா பேசுறான். நமக்கும் பிசாசு மூலமாய் தேவன், ஆமா, பிசாசு மூலமாய் நமக்கு மனிதர்கள் பேசுவார்கள். ஆனால் நம்ம யோபுவை போல என்ன சொல்லணும்? எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். எப்போ? ஏற்ற வேளை வரும்போது. அல்லேலூயா. அன்றைக்கு அந்த தண்ணீர் திராட்சை ரசமா மாறு, அங்க திராட்சை ரசம் குறைவுபட்ட போது தாயார் சென்று, மகனே, தண்ணி திராட்சை ரசம் இல்லை என்று சொல்ல போது, என் ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லைன்னார். அப்படி வரும்போது அந்த தண்ணீர் மதுரமாய் மாறிற்று. இதுவரை கொடுத்த திராட்சை ரசத்தை காட்டிலும் மதுரமான திராட்சை ரசமாய் அது மாறிற்று. எல்லாரும் ஆச்சரியப்படுறபடி. அப்படித்தான் பிரியமானவர்களே, உங்கள் காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் என்ன உங்களை குறித்து நிறைவேற்றி இருக்கிறாரோ அந்த காரியம் நிறைவேறும் போது சுற்றியுள்ள கண்கள் ஆச்சரியமாய் பார்க்கும். அது மகிமையாயிருக்கும். ஒரு நாளும் நாம் வெட்கப்படுவதற்கு அல்ல, வெட்கப்பட்டு குனிந்து தலை குனிந்த இடத்தில் நம் தலையை நிமிர பண்ணுவார். யோபு தலை குனிஞ்சு தான் உட்கார்ந்திருந்தார். எங்க உட்கார்ந்திருந்தாரு? சாம்பல்ல உட்கார்ந்திருந்தாரு. ட்ரெஸ்ஸு கூட போடல. ஒரு சாதாரண ஒரு துணியை போட்டுட்டு அப்படி ஒரு வேதனையோடு முகம்லாம் அழுது அழுது அழுக்கடைஞ்சதான். ஏன்னா சாம்பல்ல கை வச்சிருப்பாரு, மூஞ்செல்லாம் தடவுனா எப்படி இருக்கும்? அழுது அழுது அப்படி இருந்தார். ஆனாலும் அவர் சொல்கிறார், எனக்கு குறித்ததை தேவன் நிறைவேற்றுவார். அப்போ நம் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களுக்கென்று தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வசனங்களின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். உங்களை குறித்ததை அவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார், நிச்சயமாக நிறைவேற்றுவார். இன்னும் அநேக காரியங்களை பார்க்கலாம். ஆபிரகாமை அழைத்த தேவன், ஆபிரகாம் ஆதியாகமம் 12:1 சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆனா அவன் பாருங்க, 23 வருஷமா பிள்ளை இல்லாம வேலைக்காரிட்ட பிள்ளையை பெற்று அவன் வீட்டு வேலைக்காரன் சுதந்திரவாளியா இருக்கான். அவனை பேரை பெருமைப்படுத்துவேன்ட்டார் ஆண்டவர். எங்கெங்கேயோ ஓடி அலையிறான். ஆனால் ஏற்ற வேளை வரும்போது அவனுக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து, அது எத்தனை 99வது வயசுல கொடுத்து, அவனை கர்த்தர் அந்த சொன்ன வார்த்தையின்படி வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலத்தனையான திரளான ஜாதியை உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அவனுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றினார். இன்றைக்கு நம்மெல்லாம் ஆபிரகாமின் சந்ததிகள் தான். அது மாத்திரம் இல்ல, இஸ்ரவேலை நான் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க செய்வேன்னு வாக்கு கொடுத்தார்.
கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார். ஒரு 12 பேரை அனுப்புறாரு, போங்க போய் பார்த்துட்டு வாங்க கானான் தேசத்தை. எவ்வளவோ கஷ்டத்துல கூட்டிட்டு வர்றாரு ஜனங்களை, ஒரு குறையும் வைக்கல. தண்ணி இல்லைன்னா கண்மலையிலிருந்து தண்ணி கொடுக்குறாரு. நான் வெஜிடேரியன் ஃபுட்டு இல்லைன்னா உடனே காற்று எல்லாத்தையும் காடை அனுப்பி நல்லா மூக்கு முட்டை சாப்பிட வைக்கிறாரு. ஒரு குறை இல்லாம தான் கூட்டிட்டு போறாரு. காலில் போட்ட வஸ்திரங்கள் பாதரட்ச பழசாகலை, வஸ்திரங்கள் பழசாகலை, பாதரட்ச ஒண்ணுமாகலை. அழகா அருமையாக நடத்திட்டு போறாரு. வானத்துல இருந்து மன்னாவை கொடுத்தார். ஒரு வேலை செய்யல, அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஜனத்தொகை பெருகுச்சு, குழந்தையெல்லாம் பெற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அங்கே போகும்போது அது கிட்ட நெருங்கின உடனே, நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே என்ன நடந்தது? காலேபையும் யோசுவாவையும் தவிர மீதி போன அத்தனை பேரும் நம்பிக்கையான வார்த்தை சொல்லாதபடிக்கு, தேவன் நமக்கு கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க வைப்பேன் என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த தேசம் இத்தனை அது என்ன சொல்றது, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். எனக்கு அப்ப முதல்ல புரியல, பால் ஓடுதா தேன் ஓடுதுன்னா நம்பலாம். ஏன்னா மேல வந்து கூட்டுல, தேன் கூட்டுல இருந்து தேன் ஒழுகும் இல்லையா? அப்படி தேன் ஒழுகலாம். பால் எப்படி ஓடும்னா, அங்க மலை மீது ஆடுகளும், அந்த ஆட்டுப்பால் நிறைய அங்க ஆடு கழுதை மாடு இதெல்லாம் தானே நிறைய, அதுதானே மேய்ப்பாங்க. அதுகெல்லாம் என்ன செய்யுமா, அங்க மேய்ச்சல் எடுக்கும்போது அதனுடைய பால் என்ன செய்யுமா, அந்த மலை முகடெல்லாம் வழிந்து ஓடுமா. அப்படி அதன் இடத்துல பால் பெருகி இருக்குமா மிருகங்கள்கிட்ட. நம்ம அதைத்தானே குடிக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த பால் அங்க கண்ணுக்குட்டி குடிச்சு, அந்த குட்டி குடிச்சு மீதி பாலெல்லாம், தேவையில்லாத பாலெல்லாம் அளவுக்கு அதிகமாய் சுரந்து அது அந்த மலை வழி எங்கும் ஆறாய் ஓடுதான். அத்தனை ஆடு நிக்குது, அத்தனை இது நிக்குது. பாத்தீங்களா? அவ்வளவு ஒரு செழிப்பான தேசத்துக்குள்ள கொண்டு விடும்போது இந்த முறுமுறுத்தவர்களை ஆண்டவர் அழித்து போட்டார். இன்றைக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. இந்த வசனமானது, வசனத்தை நாம் நடுக்கத்தோடும் பயத்தோடும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளாதவர்களை, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நடந்தது என்ன? இந்த 2 பேரும் நம்பினாங்க, கர்த்தர் அவர்களை கொண்டு அற்புதம் பெரிய காரியங்கள் செய்தார். நம்பணும் பிரியமானவர்களே. யோபு நம்பினதுனால தானே பண்ணாரு. அவர் வச்சதை அவர் நிறைவேற்றுவார். அதுதான் உண்மை, அவர் தான் உண்மை. எங்க தாயினுடைய வயிற்றுக்குள்ள நான் பிறக்கும் போது என்ன வேண்டான்னு சொல்லும் போது அந்த வைத்தியர் சொன்னாராம், அம்மா அவர் கொடுத்தத அவர் நடத்துவாருமா பிள்ளைய, அப்படின்னு சொன்னாராம். இன்றைக்கு பாருங்கள், தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று கர்த்தருடைய இயேசுவின் மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அற்பமும் எளிமையுமான என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டதுனால, தாயின் கருவில் என்னை தெரிந்து கொண்டதுனால அவர் குறித்ததை நிறைவேற்றி இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக தாழ்மையுடன் கர்த்தருடைய வசனத்தை சொல்லும்படியாய் என்னை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை குறித்து என்ன நினைக்கிறாரோ அது நிச்சயமாக நிறைவேறும். யாராலையும் அது அழியாது. ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ற நன்மையானதை மாத்திரம் தான் வைத்திருப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். யாரையுமே அழிக்கணும், கொல்லணும், அவங்களுக்கு நான் இப்படி பண்ணுவேன் இல்லை, பழி வாங்குதல் எனக்குரியது அல்லன்றாரு. செய்ய மாட்டார் ஆண்டவர். நான் நியாயம் தீர்க்கலன்றாரு. ஆனால் அவர் வருகையின் போது நியாயம் தீர்ப்பார். ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுதும் நம்மை குறித்து ஆண்டவர் நன்மையாகவே நினைக்கிறார். நம் பிள்ளைகளை குறித்து, நம் தலைமுறைகளை குறித்து, நம் சந்ததியை குறித்து தேவன் நன்மையாகவே நினைக்கிறார். உன் சந்ததி மீது என் ஆவியும் உன் சந்தானத்தின் மீது என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அப்படியே அதை நிறைவேற்றுவார். சூழ்நிலையை பார்க்காதீங்க. யோபு பார்க்கல, ஆபிரகாம் பார்க்கல, இன்னும் அநேகர் சொல்லலாம். பெத்லகேமில் இயேசு கிறிஸ்து வந்து பிறப்பார், இது உண்மை. கர்த்தர் தேவன் நினைத்ததை எப்படி செஞ்சாரு? அந்த பெத்லகேம் ஊரானாகிய எலிமெலேக்குன்றவன் அங்க ஊர்ல பஞ்சம், பெத்லகேம்ல பஞ்சம். அவன் மோவாபிய தேசம், அது சத்துரு வாழ்ற இடம், விக்கிரக ஆராதனை நிறைந்த இஸ்ரவேல் புற ஜாதிகள் நிரம்பின ஒரு ஊருக்கு போறான். அங்க ஆண்டவர் அறியாத ஜனங்கள். அங்கிருந்து தான் பையங்க ரெண்டு வாலிப பிள்ளைகளை கூட்டிட்டு போனவங்களுக்கு கல்யாணத்தை முடிக்கிறான். அங்க பிள்ளை பிறக்குது. கடைசியில பார்த்தா இவனும் செத்து போயிடறான், அந்த ரெண்டு பிள்ளைகளும் செத்து போயிருது. கர்த்தர் இந்த சந்ததியின் மூலமாய், இவர்கள் மூலமாய் பெத்லகேமில் நான் செய்வேன் என்றதை எப்படி நிறைவேற்றினார்? ரூத்து, நான் போக மாட்டேன், உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன், நான் உன்னை விட்டு போக மாட்டேன். மாமியார் நகோமியோட வர்றா. அப்போ அந்த பெத்லகேம் ஊரானாகிய போவாசுடன் அவளுக்கு திருமணம் நடந்து அந்த போவாசினுடைய சந்ததியாய் தாவீதின் வம்சம் பிறக்கிறது. அதில் இயேசு கிறிஸ்துவும் பிறக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை மகத்துவம் உள்ளது பாருங்க. அன்னைக்கு யாருனாலும் நம்பியிருப்பாங்களா? எலிமெலேக்கு நகோமியை பார்த்து என்ன சொல்லி, அவ எப்படி வந்தா? எருங்கையா வந்தா. புருஷனோடையும் பிள்ளைகளோடையும் போனவ புருஷனை பறி கொடுத்தா, ரெண்டு பிள்ளைங்களை பறி கொடுத்தா, ஒத்த மருமகளை கூட்டிட்டு வந்து விதவையை கூட்டிட்டு வந்து இங்க ரெண்டு விதவை வந்து நிக்கிறாங்க.
ஊர்ல உள்ள ஜனம்லாம் என்ன நினைச்சிருக்கும், இவ இங்க இருந்து பொழைக்க போறேன்னு போனாலே இவ பொழைச்ச பொழப்ப பார்த்தியா எப்படி வந்து நிக்கிறா பாருன்னு நிச்சயமா அவளை அவமானப்படுத்தி இருப்பார்கள். ஆனாலும் தேவன் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. ஹல்லேலூயா. அந்த பெண்ணு சொல்ல மூலமா வாயா சொல்ல வச்சாரு, உன் தேவன் என் தேவன். அவள் ஏற்றுக்கொண்டாள். மாமியார் சொன்னபடியெல்லாம் செய்தாள். இன்றைக்கு மருமக்கள் மார்களே, நிச்சயமாக உங்களை நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மாமியார் சொல்வதை தயவு பண்ணி, உங்கள் மாமியார் உங்களுக்கு கெட்டதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்கள் குடும்பத்துல உங்கள் மாமியாரோடு மாமனாரோடு இசைந்து உங்கள் திருமண வாழ்க்கையில நீங்கள் அவர்களை வெறுக்காதபடிக்கு அவர்களோடு நீங்கள் ஐக்கியமா இருக்கும்போது உங்கள் ஆசீர்வாதத்துக்கு குறை வராது பிரியமானவர்களே. இது உண்மை. அநேகருக்கு புருஷன் வேணும், புருஷனோட வேலை, சம்பளம், பணம் எல்லாம் வேணும், நான் புருஷனோட மட்டும்தான் இருக்கணும், எங்கள் குடும்பத்தோட தான் இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா என் தம்பி எல்லாம் வேணும், ஆனால் மாமனார் மாமியார் வேண்டாம். அந்த உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன், ஒரு புறஜாதியினார் வந்த ஒரு வம்சத்தை வந்த ஒரு பெண்ணை தேவன் எப்படியாய் ஆசீர்வதித்தார் என்பதற்கு ரூத்து ஒரு அடையாளம். அல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்கள். சாலமன் ஆலயத்தை கட்டினாரு, அவரை கொண்டுதான் கட்டுவேன்னு ஆண்டவர் சொன்னாரு. அதுக்கு முன்னால தாவீதை குறித்து என்ன சொன்னாரு? தாவீதை குறித்து பெலிஸ்தியர்களையும் இஸ்ரவேலின் சத்துருக்களையும் நான் தாவீதை கொண்டு நான் ஜெயிப்பேன், ஜெயம் எடுப்பேன், தாவீதனால் சத்துருக்கள் கரங்களிலிருந்து மீட்கப்படுவார்கள்னு சொன்ன வார்த்தை நிறைவேறும்படியாய் ஒரு பெரிய ஒரு ராட்சசனை குட்டி தாவீது வந்து ஜெயித்தான். அது மாத்திரமில்ல, அவன் வாழ்க்கை முழுவதிலும் யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தான், இஸ்ரவேலரை காப்பாற்றினான். கர்த்தர் சொன்னதை அவர் நிறைவேற்றினார். அவனுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றினார். ஆனால் இந்த நிறைவேறும் போது இவங்கெல்லாம் அப்படியே ஒரு பழம் வந்து டம்முன்னு பாலில் விழுந்தது மாதிரியெல்லாம் இல்லை. இது எல்லாம் நிறைவேறுவதற்கு முன்பாக நடந்தது என்ன? வேதனை, அவமானம், வருத்தம், துக்கம், பாடுகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், சோதனைகள், இதுதான் நடந்தது. சுகமா யாருக்கும் அவர் சொன்னதை உடனே மேஜிக்கில் கொடுக்குற மாதிரியெல்லாம் கொடுக்கல, இந்தா அப்படின்லாம் கையில் கொடுக்கல. ஆபிரகாம் 25 வருடங்கள் காத்திருந்தான். தாவீது முடிவு வரையிலும் அவருக்கு போர் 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 போர். ஒரு ராஜா சாப்பிட சோறு இல்லை, உடுத்த துணி இல்லை, ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, நடக்கிறாரு, ஓடுறாரு, தப்பிக்கிறாரு, அழுகிறாரு. தாய் தகப்பன் பிள்ளை குடும்பம் குட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு ஓன்னு அழுகிறாரு.
சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு பட்டினி கிடக்குறாரு. தூக்கம் கிடையாது. ஒரு ராஜாதி ராஜா எப்படி அரண்மனையில படுத்திருப்பாரு, காடுகள்லையும் குகைகள்லையும் இதுலையும் வனாந்தரத்திலையும் ஒளிந்து கொண்டு. ஒரு முறை ஒரு ராஜா கிட்ட போய் பேசும்போது அவங்கெல்லாம் சொல்றாங்க, ஏன் இவன் உன்னை ஏமாத்துறதுக்கு வர்றான், இவன் தாவீது மாதிரி தெரியுதுன்னு சொன்ன உடனே அப்படியே வாயெல்லாம் கோணிக்கிட்டு பைத்தியக்காரி மாதிரி நடிக்கிறார். வாயிலிருந்து நுரத்தள்ளி ஏமாத்துறார், கை காலை இழுத்துக்கிட்டு அப்படி பொய் சொல்ற அதை நடிக்கிறார். அப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் அனுமதித்து தான் வர்றாரு. ஆனால் தேவன் சொன்னது நிறைவேறிற்று, ஒன்றும் தவறவில்லை. அதுபோல சாலமனை கொண்டு நான் ஆலயத்தை கட்டுவேன்னா கட்டுனாரு. சாலமனுக்கு ஒண்ணு தெரியாது. சாலமன் எதையுமே சேர்த்து வைக்கல. அப்பா எல்லாத்தையும் சேர்த்து வச்சாரு. பிள்ளை என்ன பண்ணாரு? அப்ப கூட ஞானத்தை கொடுத்து, அவன் ஞானம் கேட்ட உடனே ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து ஈராம் தேசத்து ராஜாவை கூப்பிட்டு எனக்கு அதை கொடுப்பா இதை கொடுப்பான்னு. அப்பா 80,000 பேர் மரத்தை வெட்டுறாங்களாம், அதை 30,000 பேர் கவனிக்கிறாங்களாம், அதை கொண்டு வந்து 20,000க்கு மேல தலைவர்களை ஏற்படுத்துறாரு. எத்தனை வருஷம் அந்த ஆலயத்தை கட்டி அழகாய் தேவனுடைய மகிமை இறங்கிற்று. அந்த ஆலயங்கள் கட்டி முடிக்கும் போது தேவனுடைய மகிமையை அனைவரும் கண்டார்கள். தேவன் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. கர்த்தர் சாலமனை குறித்து என்ன நினைத்தாரோ அதை குறித்ததை அவர் நிறைவேற்றினார். ஆமா தானே, நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. இந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கும் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கேட்கிறவுமாய் இருக்கிறது என்று அவர் கூறினார். எத்தனை பெரிய ஸ்லாக்கியம். நெகேமியாவை கொண்டு என்ன நிறைவேற்றினார்? அலங்கத்தை கட்டினார். உடனே கட்டிட்டானா? உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் கட்டினான். இடுப்புல வாள் தொங்கும், கையில ஒரு கையில போர் வாள், ஒரு கையில செங்கல். சனம் ஒத்த கையிலே சாம்பல் அள்ளி சிமெண்ட் அள்ளி போடுது, செங்கலை வைக்கிது, பூசுது. ஒத்த கையில வந்து அருவாளை வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எப்ப பகைங்கன் வருவான்னு தெரியல, இவங்க கட்டி முடிக்கணும். இடிந்து கிடக்கிற தேவனுடைய ஆலயத்தின் அலங்கத்தை இவங்க கட்டி முடிக்கும்படியாய் அத்தனை உபத்திரவங்களையும் அவர்கள் தாங்கினார்கள். சத்துரு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருந்தான். ஏய் நீ இதை கெட்டாத கெட்டாத கெட்டாதன்னு தொடர்ந்து காரியங்களை நடத்தி கொண்டே இருந்தான். ஆனாலும் கட்டி முடித்தார். அவனை கொண்டு அவனுக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் அற்புதர், அவர் சர்வ வல்லவர். இந்த மாதமும் உங்களுக்கு வருகின்ற நிறைய சோர்ந்து போயிருக்கலாம். இந்த மாதத்துல என்னடா அந்த வருஷம் ஆரம்பிச்சு 2 மாசம் ஆச்சே, என்னமோ ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம்லாம் நிறைவேறலையே, இன்னும் நிலைமை மோசமா போய்கிட்டு இருக்கே, இதுக்கு என்னைக்கு தான் விடிவு வரும்? கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் ஒரு நாள் உண்டு, கர்த்தரின் நாள். அது பயங்கரமா இருக்கும்.
எப்படி? நமக்கல்ல. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி உங்களுக்கு குறித்ததை தேவன் நிறைவேற்றி முடிக்கும் போது சத்துருவுக்கு அது பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசத்தோடு நீங்க இப்பொழுது ஆமேன் அல்லேலூயா சொன்னீங்களோ உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக அந்த காரியங்கள் நடக்கும் பிரியமானவர்களே. ஏனென்றால் கர்த்தர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறவர். உண்மையில் நீங்கள் ஆம் என்று சொல்லும் போதே தேவன் கிரியை செய்ய ஆரம்பித்து விடுவார். ஏன்னா நீங்க விசுவாசமா சொல்றீங்க. விசுவாசம் இல்லாம ஆமென்னு சொல்ல முடியாது. ஆவியானவர் உள்ளுக்குள்ள இருக்கும்போது தான் அந்த வார்த்தை வெளியே வரும். அந்த வார்த்தைகள் புறப்பட்டு வரும்போதே அதை அப்படியே நமக்கு எடுத்துக்கணும், கேட்ச் பண்ணிக்கணும். ஆமேன், அப்படியே நடக்கும், அப்படியே ஆவதாக. ஆமேன் என்பதற்கு அர்த்தம் அப்படியே ஆவதாக. கர்த்தருடைய வார்த்தை அப்படியே நிறைவேறுவதாக. ஒரு பெண், அவளை கொண்டு தேவன் என்ன செய்ய நினைத்தார்? யூத குலத்தையே காப்பாற்ற நினைத்தார். அவ பிறந்தது அனாதை மாதிரி ஒரு சித்தப்பாட்ட வளர்றா. அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, சித்தப்பாட்ட வளர்றா. ஒரு சாதாரண ஒரு பெண், அவளை தேவன் அவளுக்கு குறித்தது நிறைவேறும்படியாய், அவளை கொண்டு யூத ஜனங்களை பாதுகாக்கும்படியாய், மீட்டு கொள்ளும்படியாய் எஸ்தரை ராஜாத்தியாக்கி, ஒரு சாதாரண ஒரு பெண்ணை ராஜாத்தியாக்கி அவளை கொண்டு தேவன் யூத குலத்துக்கே விடுதலை கொடுத்தார். இன்றைக்கும் நீங்க யாரா வேணா இருக்கலாம். நான்லாம் ஒரு அற்ப ஃபேமிலியில இருந்து வந்திருக்கேன். இல்ல நான் பண்ண பாவமே, நான் பண்ணாத பாவமே இல்லை. ஆண்களா இருந்தா பெண்களா இருந்தாலும் நான் மகா பாவி சொல்லலாம். இல்லை, அவர் பாவத்தை உங்களுக்கு மறைவாக முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டார். உங்கள் பாவங்களை கடலின் ஆழத்துல போட்டுட்டார். இனி அது வராது. அவரின் இரத்தத்தினுடைய மகா பரிசுத்த இரத்தத்தின் மீட்பாகிய உடன்படிக்கையின் மூலமாய் உங்களை சொந்த மகனாய் மகளாய் தெரிந்து கொண்டதுனால இனி பாவம் உங்கள் இல்லை. அந்த பாவம் என்பதை நீங்கள் சொல்லாதபடிக்கு இனி தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியால் உங்களை கொண்டு நிச்சயமாக அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் மீட்டெடுப்பார். ஹல்லேலூயா. யூத குணம் அழிந்து போகிற ஆத்துமாக்களை உங்கள் மூலமாக கர்த்தர் மீட்டெடுப்பார். உங்களை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிறது நிச்சயமாக நிறைவேறும். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷம் ஆமென் சொல்றீங்க? நிச்சயமா. இப்ப நீங்க ஆமேன்னு சொன்னவங்களெல்லாம் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா இது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஒரு வேலை. இது ஒரு அருமையான வேலை, அழகான வேலை, ஆத்துமாக்களுக்காய். மற்ற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைலோடு இருக்கும், புக்கோடு இருக்கும். நான் கூட முன்னாடி நினைப்பேன், டீச்சர் வேலை செய்யறதுல நம்ம வேலை ச்சே ஃபைலோடையா இருக்குது, அதெல்லாம் செத்து போனது, சும்மா எழுதுகிற வேலை. ஆனால் நம்ம இன்னைக்கு ஒரு 40 பிள்ளைங்க, 60 பிள்ளைங்க, 100 பிள்ளைங்க உயிரோடு இருக்கிற பிள்ளைங்களோட போய் நம்ம வேலை செய்கிறோமே, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஏன்னா குழந்தைங்களை பார்த்தா குடும்பத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கூட மறைஞ்சு போயிடும். என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சுகம் இல்லாமல் சின்ன வயசில் அடிக்கடி அவன் சுகம் இல்லாமல் விழுவான். ஏன்னா நான் வேலைக்கு வர்றதுனால கொஞ்சம் வீக்காக அடிக்கடி என் பையன் ஜுரத்தில் விழுவான். அப்படி விழுகும் போதெல்லாம் அவனுக்கு எத்தனையோ நாள் அவன் 2.5-3 வயசில் ஒத்தையில கூட வேற வழியே இல்லாமல் வீட்டுக்குள்ளே போட்டு அவனை பூட்டிட்டு கூட, அப்பா நான் சாயந்தரம் வந்து திறந்து விடுவேன், இந்த மாத்திரையை போட்டுக்கப்பா, இந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கப்பான்னு எல்லாவற்றையும் எடுத்து வச்சுட்டு நான் வேலைக்கு வந்திருக்கேன். ஆனால் நான் காலையில் ஸ்கூலுக்குள்ளே காலை வச்சு உள்ளே போன நிமிஷத்துல இருந்து அவனை அப்படி வீட்டை மறந்துடுவேன். எல்லா பீரியடு முடிஞ்சு 8 பீரியடு முடிஞ்சு பெல்ல அடித்த உடனே அவசர அவசரமாக நான் தான் முதல்ல சீக்கிரமாக வெளியே வருவேன். ஏன்னா கூட்டத்தில் பிரசங்க குணத்தில் வந்தால் கொஞ்சம் கூட்டத்தில் நடக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால வேகமாக வெளியே வந்து அந்த காலை கொண்டு வந்து எங்கள் பள்ளிக்கூடத்து அந்த கேட்டுல இருந்து ஒரு காலை வெளியே வைக்கும்போது என் பையன் நினைவு எனக்கு வரும். அடடா, பிள்ளை சாப்பிட்டானோ, பிள்ளை மாத்திரை போட்டானோ, ஜோரம் அடிச்சதோ தெரியலையே, என் பிள்ளைய நான் ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கேனே. வேக வேகமா வேக வேகமா ஓட்டம் நடையுமா ஓடுவேன். ஜெபம் பண்ணிக்கிட்டே ஓடி போய் கதவை திறந்து பார்ப்பேன். அவன் அம்மான்ட்டு ஓடி வருவான். ஆம் பிரியமானவர்களே, ஜீவனுள்ள பிள்ளைகளோடு வேலை செய்கிற ஒரு வேலையை இவ்வளவு ஆத்மார்த்தமா நம்ம செய்யணும்னா, ஆத்துமாக்களுக்காய் நாம் விடுகிற கண்ணீர், ஆத்துமாக்களுக்காய் நாம் முயற்சி எடுக்கிறது, இது எல்லாமே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆம், நம்ம தகுதி, நம்ம படிப்பு, நம்ம பண்பு, நம்ம அழகு, இதை நோக்கி பார்ப்பவர் அல்ல. மனுஷங்களாம் அப்படித்தான் பார்ப்பாங்க. அசிங்கமா இருக்கிறதான் தேவன் பார்வையில விலையேற பெற்றதா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. குஷ்டரோகி தன்னை தொட்டு சுகம் கொடுத்தாரு, தொட்டு சுகம் கொடுத்தாரே, யார் தொடுவா? அந்த நாகமான் வரத்துல சொல்றான் எலிசாவை பார்த்து, நீ என்னை தொட்டு சுகப்படுத்துவன்னு வந்தேன், நீ என்னடான்னா யோர்தான்ல போய் 7 முறை முங்கி எந்திரின்றியே, போ போ, நான்லாம் பண்ண முடியாதுன்னு கோச்சுக்கிட்டு போறான். அப்போ அவனுடைய வேலைக்காரங்க சொல்றாங்க, ஐயா அவர் சொன்னது பெரிய காரியம்னா செஞ்சிருப்பேரே, சின்ன காரியம் தானே, ஒரு 7 முறை தான் முங்கி எந்திரிச்சான், ஏன் எங்க ஊர்ல அது ஆறு இல்லையான்றான். ஐயா சொன்னதை கேளுங்கய்யா. அவன் 7 முறை எழும்பும் போது சிறு குழந்தையை போல மாறுகிறான். எத்தனை பெரிய சாக்கியம்! எலிசாவை போல, எலியாவை போல உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று? நீங்கள் உங்களை முன்குறித்திருப்பார், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார்.
தேவன் முன்குறித்தது ஒரு நாளும் தடைப்படாது, அது நிறைவேறியே தீரும். இன்னைக்கு உங்க பிள்ளைய பார்த்து நினைக்கலாம், என் பிள்ளை இப்படி குடிகாரனா இருக்கானே, என் பிள்ளை கீழ்ப்படியாம இருக்கானே, என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகலையே, இத்தனை அரியர் வச்சிருக்கானே. கர்த்தர் அவனை கொண்டு முன்குறித்ததை நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். நிச்சயமாக ஒரு நாள் அவனை கொண்டு அவர் சித்தம் நிச்சயமாக நிறைவேறும். அதை தடுப்பதற்கு யாராலையும் முடியாது. அதை சீக்கிரமாய் கொண்டு வருவதற்கு நம்மளாலையும் முடியாது. ஏற்ற வேளையில் அவருடைய கரம் அதை செய்யும். காரணம் என்ன? அவர் சர்வ வல்லவர். அவர் சர்வ வல்லவர். அவரால் ஆகாது ஒன்று உண்டோ? ஒரே ஒரு நிமிஷம் முன்ன வராது, ஒரு நிமிஷம் பின்ன வராது. டாக்டர் சொல்லுவாங்கல்ல, டைம் கொடுப்பாங்க. எனக்கு கூட ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நவம்பர் 30ஆம் தேதி, நவம்பர் 15ஆம் தேதி டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் என் பொண்ணு அக்டோபர் 30லேயே பிறந்துட்டான். ஏற்ற நேரத்தில் தேவன் அந்த குழந்தைய கரத்தில் எடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த டைம், அதாவது முன்னையும் முந்தாது, பின்னாலையும் பிந்தாது. இல்லை நான் ஒரு 10 நாள் உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம், ஆஹா, ஏற்ற நேரத்துல கரெக்டா அந்த குழந்தை தேவனுடைய வல்லமையினால் அது வெளிவரும். அவர் சர்வ வல்லவர். அதுபோல் இன்றைக்கும் நம் வாழ்க்கையில் தேவன் யோபு சொன்னது போல அவர் எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவாராக. நிறைவேற்றுவார், நிச்சயமாக நிறைவேற்றுவார். யோபுவை போல ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆபிரகாமை போல நாம் பெருமைப்படுத்த, நம் பேர் பெருமைப்படும். எஸ்தர் ராஜாத்தியை போல யூதர் குலங்களை நாம் என்ன செய்வோம்? காப்பாற்றுவோம். அழிகிற ஆத்துமாக்களை நாம் காப்பாற்றுவோம். தாவீது போல சத்துருவை மடங்கடிப்போம். எதிரியாம் சாத்தானை வீழ்த்துவோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்கு சத்துரு யாருன்னா சாத்தான் தான். எல்லா விதமான சத்துருவையும் தாவீதை போல நாம் நசுக்கி போடுவோம். மேஜிக் மாதிரி பண்ண முடியாது பிரியமானவர்களே. அதற்கு நம் காலம் விரயமாகும். நாம் கண்ணீர் விடணும், நம்ம கவலைப்படணும், பிரச்சனைகளை தாண்டணும், பள்ளங்கள் மேடு பள்ளங்கள் வரும், போராட்டங்களை எதிர்கொள்ளணும், சோதனையை சகிக்கணும், வேதனையில மூழ்கணும். ஆனால் முடிவு மகிழ்ச்சி நிச்சயமாக. அந்த நேரம் நமக்கு மட்டுமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதம்.
இன்றைக்கு உங்களை கொண்டு, உங்களுக்கு மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, இது நிறைவேறும் போது உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்கள் சந்ததிக்கு, இன்னும் தலைமுறைக்கு, இன்னும் மற்றவர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் லேட் ஆகுது. எதெல்லாம் பைபிளில் லேட்டாக குழந்தை பிறந்துச்சோ அதெல்லாம் மகிமையாக தான் இருந்தது. ஆமாம், அவங்க பேரெல்லாம் தான் பைபிளில் வந்தது. நிச்சயமாக கர்த்தர் மெய்யாகவே ஜீவனுள்ள தேவன். மரியாளை கொண்டு, அதாவது இயேசு கிறிஸ்து பிறக்கணும், தேவன் பிறக்கணும்னு சொல்லி அந்த பெத்லகேம்ல பிறக்கணும், எப்படி அவங்க மூலமா நிறைவேற்றினார். அது மாத்திரமல்ல, மரியாளை முன்குறித்து அவர் நினைச்சா வந்து சும்மா அது பெத்லகேம்ல ஒரு பிள்ளையை கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அவர் செய்ய நினைத்த வழிகள் அது ஆராய்ந்து முடியாதது. அவர் செயல்களில் மகத்துவமானவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர். அவர் ஆலோசனைப்படி நடக்கும், அவர் செயல் மகத்துவமா இருக்கும். இன்றைக்கு நம்ம பயப்படாத படிக்க இருப்போமா? நிச்சயமாக நம் வாழ்க்கையில் அவருடைய எல்லா நமக்கு குறித்ததை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி நாம் தேவனிடத்தில் நாம் தேவனை துதிப்போம், தேவனுக்கு நன்றி பலி செலுத்துவோம், தேவனை நாம் ஆராதிப்போம், தேவனை அதற்காக தேவனிடத்துக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இப்பொழுதே சொல்லுவோம். நான் நன்றி சொல்வது என்பது தேவனுக்கு மிகவும் பிரியமானது. அதான் ஒருத்தர் பாடுறாரு, நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த பாட்டு பாருங்க. பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி நன்றி என்று சொல்லி உம்மை நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நன்றி சொல்லி தேவனை போற்றிக்கொண்டே இருப்போம். ஏற்ற வேளையில் அவர் குறித்ததை நம் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றுவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அந்நேரம் சந்தோஷமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் களிப்பும் துதியும் கீதமும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.